தமிழகத்தில் புற்றீசல்கள் போல் சிபிஎஸ்இ பள்ளிகள் அதிகரித்து வருகின்றன. இதுகுறித்த விழிப்புணர்வை பெற்றோர் மத்தியில் ஏற்படுத்த தமிழக கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையை கல்வியாளர்கள் முன்வைத்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
சிபிஎஸ்இ என அழைக்கப்படும் மத்திய இடைநிலை கல்வி வாரிய பாடத்திட்டத்திற்கு பெற்றோர் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவதால் ஆங்காங்கே பதிவு செய்யப்படாத சிபிஎஸ்இ பள்ளிகள் புற்றீசல் போல் முளைக்கத் தொடங்கியுள்ளன. தற்போதைய நிலையில் தமிழகத்தில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிபிஎஸ்இ பள்ளிகள் முறையான அனுமதியின்றி இயங்குவதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு பெற்றோரின் விழிப்புணர்வின்மையே காரணம் என்கிறார் கல்வியாளர் சுவப்பிரியா.
வர்றவங்க ஃபஸ்ட்டு கேள்வியே சிபிஎஸ்சியான்னு கேட்குறாங்க. இல்லைன்ன உடனே சிபிஎஸ்சின்னு போலியாக இருந்தால் கூட அங்கே எடுத்துகிட்டு போய் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்களோட மென்டாலிட்டி என்ன, நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம குழந்தைங்க நல்ல ஃப்யூச்சர் வரணுன்றதால தான் போய் கட்டுறாங்க. எவ்வளோ ஃபீஸ் கேட்டாலுமே ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா என்ன ஃபீஸ் சொன்னாலுமே கட்டிடுறாங்க. மற்றதில் கூட பார்கெயின் பண்ணுறாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. பட் இதுக்கு வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் இதை வந்து பார்க்கணும். சிபிஎஸ்சிக்கும் மெட்ரிகுலேஷனுக்கும் ஸ்டேட் போர்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்த்து இதுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுத்தோன்னா கண்டிப்பாக அவேர்னஸ் வந்து பேரண்ட்ஸுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா மோர் தென் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கூல் கிட்ட வந்து சிபிஎஸ்சியே இல்லை.
சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள் என்ற பெயரில் அனுமதியில்லாமல் நடத்தப்படுவதை தடுக்க வேண்டிய கடமை மாநில கல்வித்துறைக்கு உள்ளது என்கிறார் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு. ஆனால் அந்த பொறுப்பை மாநில கல்வித்துறை தட்டி கழிக்க கூடாது என்றும் அவர் வலியுறுத்துகிறார்.
மத்திய இடைநிலை கல்வி வாரியத்திற்கு கிட்டத்தட்ட ஏழு மாநிலங்களுக்கும் சேர்த்து, தென்னகத்திற்கே சேர்த்து chennai அண்ணா நகரில் ஒரு அலுவலகம் இருக்கிறது. அதில் ஒரு அலுவலர் இருக்கிறார். இந்த chennai அண்ணா நகரில் இருந்து கொண்டு இந்த அலுவலர் இந்த ஏழு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளையும் கட்டுப்படுத்த முடியுமா? அதாவது அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு உட்பட இவரால் கட்டுப்படுத்த முடியுமா? அப்போது ஃபிசிக்கலாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதெல்லாம் இவங்களால் சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியமில்லை. அப்போ அந்த பொறுப்பை யார் ஏற்கணும்? யார் தடையின்மை சான்று கொடுத்தாங்களோ அவங்க தான் ஏற்கணும்.
சிபிஎஸ்இ கல்வி வாரியத்துக்கு ஏழு மாநிலத்துக்கு ஒரு அதிகாரி என கொண்டு கண்காணிப்பது நடைமுறையில் சாத்தியமில்லாத விஷயம் என்பதால் விழிப்புணர்வு இல்லாத பெற்றோர்களை காக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இப்பொழுது சிபிஎஸ்இ பாடத்திட்டம் உயர்ந்தது என்ற ஒரு கருத்து பிரச்சாரம் நடந்து வருவதனால் இவர்கள் பெற்றோரிடம் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் நாங்கள் பள்ளிக்கூடம் மாறப்போகுது, நீங்கள் வந்து சிபிஎஸ்சிக்கு விண்ணப்பம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஏற்பு கிடைச்சிருக்கான்னு கேட்டால் பல பள்ளிகளுக்கு ஏற்பு கிடைக்கல. அப்போ இதை யார் கண்டுபிடிப்பது? இதை வந்து மாவட்ட நிர்வாகம் தான் அதை வந்து கண்டுபிடிக்கணும். பள்ளி கல்வித்துறை தான் அதை கண்டுபிடிக்கணும். அவர்கள் தான் பெற்றோர்களுக்கு சொல்லி, எல்லா பெற்றோரும் விழிப்படைந்த பெற்றோர் அல்ல. எல்லா பெற்றோருக்கும் எல்லா விவரமும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. எனவே இதை தெரியப்படுத்த வேண்டிய பொறுப்பு என்பது தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறையிடம் இருக்கிறது.
சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தான் சிறந்தது என கருத்து பிரச்சாரம் செய்யப்பட்டு வரும் நிலையில் தமிழக அரசின் கல்வி கட்டண பிடி மற்றும் ஆய்வில் இருந்து தப்பிப்பதற்காக உருமாறும் சிபிஎஸ்இ பள்ளிகளை கண்டறிந்து கண்காணிக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். ஒளிப்பதிவாளர் சுரேஷுடன் சுபாஷ் சந்திரபோஸ், ராஜவேலன், News seven Tamil, Chennai.